சட்டமன்றத்தில் சபாநாயகர் Appavu ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறார் என்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து எழுந்த வண்ணம் உள்ளது. எதிர்க்கட்சியினர் அமைச்சர்களிடம் கேள்வி கேட்டால் சட்டப்பேரவைத் தலைவர் Appavu முந்திக்கொண்டு பேசி வருகிறார். எதிர்க்கட்சியினர் எழுந்து நின்றால் போதும், Appavu மைக் தானாக பேசும். அந்த அளவிற்கு அப்பாவுவின் நடவடிக்கைகள் உள்ளது. மக்களை முகம் சுளிக்கும் அளவிற்கு சபாநாயகரின் நடவடிக்கைகள் அமைந்துள்ளது. அவை மரபுப்படி எதிர்க்கட்சிகளுக்கு பேச வாய்ப்பளிக்க வேண்டும். ஆனால் திமுக கூட்டணி கட்சியினருக்கு மட்டுமே அனைத்து வாய்ப்புகளும் வழங்கப்படுகிறது. எதிர்க்கட்சி பாஜக உள்ளிட்ட கட்சிகளுக்கு பேச வாய்ப்பு தரப்படவில்லை. கூட்டணி கட்சியினர் கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானங்களை பேசும்போது கூட நேரலை செய்கிறார்கள். ஆனால் பாஜக உறுப்பினர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தால் நேரலை செய்யவில்லை. மேலும் தங்கள் தொகுதியில் மற்றும் தமிழகத்தில் நடக்கும் மக்கள் பிரச்சனையை தான் சட்டப்பேரவையில் பேசுகிறார்கள் எதிர்க்கட்சியினர். ஆனால் அவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அவை தலைவர் Appavu ஒருதலை பட்சமாக நடந்து கொள்வது ஏன் என கேள்விகள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் VanathiSrinivasan அப்பாவுவிடம் சில கேள்விகளை முன்வைத்தார். ஆனால் Appavu நேரமில்லை என சில கருத்துக்களை சொன்னார். அதற்கு வானதி அளித்த பதில் அவை முழுவதும் கைத்தட்டலை பெற்றது. மேலும் வானதி கேட்ட இந்த கேள்வி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இதற்கு சபாநாயகர் Appavu என்ன பதில் அளிக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவர் பேசியது, தமிழகத்தில் பணிக்கு செல்லும் பெண்களில் 90% பேர் தங்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை வெளியே சொல்ல முடியாமல் தவித்து வருவதாக பாஜக எம்எல்ஏ VanathiSrinivasan தெரிவித்தார். சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பங்கேற்று பேசிய VanathiSrinivasan, ஒவ்வொரு நிறுவனத்திலும் பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகளை களைய விசாகா கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் என்பது உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு எனவும் மத்திய அரசின் சட்டம் என்றும் தெரிவித்தார். பெண்கள் அதிக அளவில் வேலை செய்யும் மாநிலமான தமிழகத்தில் பணிபுரியும் பெண்கள் 90% பேர் தங்களுக்கு எதிராக அரங்கேறும் பாலியல் வன்கொடுமைகளை வெளியே சொல்ல முடியாமல் தவித்து வருவதாக அவர் கூறினார். எனவே பணிபுரியும் இடங்கள் மட்டுமல்லாது பொது இடங்களிலும் பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்களை தடுக்க மாநில அரசு சீரிய முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று VanathiSrinivasan கேட்டுக்கொண்டார். மேலேயும் வேலைவாய்ப்பு குறித்தும் VanathiSrinivasan கேள்வி எழுப்பினார். இதற்கிடையே குறைந்தபட்சம் 10 நிமிடங்களாவது குறுக்கீடு இன்றி மக்கள் பிரச்சனைகளை பேச அனுமதிக்க வேண்டும் என VanathiSrinivasan கோரிக்கை விடுத்தார். குறுக்கீடு தேவைப்படாத வகையில் பேசினால் 10 நிமிடங்கள் பேசலாம் என சபாநாயகர் Appavu கூறினார். அப்படி என்றால் புகழ்ந்துதான் பேச வேண்டும், மக்கள் பிரச்சனைகளை பேச முடியாது என VanathiSrinivasan பதிலடி தந்தார். இது அவை முழுவதும் கைத்தட்டல்களை பெற்றது. ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் பேசுவது நேரலை செய்யப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் பேசக்கூடாது என்றால் எதற்கு இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்? மேலும் முதல்வர், துணை முதல்வர் புகழ் பாடுவதற்காகவா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.